வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். கம்பரை பற்றி பேசிட்டு இருந்தோம். சில நாட்களுக்கு முன்னாடி சொன்னேன், இந்த கர்ண பரம்பரை கதையில எப்படியெல்லாம் அவருடைய இது வந்து வெற்றி, திறமை, புலமை இதெல்லாம் வெளிப்பட்டிருக்குன்னு. இப்போ அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஏதோ ஒன்று எழுதிட்டு அதுக்கு அர்த்தமே வேறன்னு சொல்லி சொன்ன உடனே குலோத்துங்கனுக்கு வந்து திகைப்பு வந்துருச்சு. குலோத்துங்கனும் தமிழர் நிறைய பெற்றவர். கவிதைகள் பல மன்னர்கள் அந்த காலத்துல வந்து கவிதை வந்து எழுதியிருக்காங்க. இவர் வந்து த தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் வந்து ஒரு பாட்டை எழுதியிருக்காரு. போர்க்க போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, அது தமிழ் மன்னர்கள் புலவர்களுக்கு கொடுத்த மரியாதையும் காட்டுது. நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், நான் வந்து இந்த ஜ இந்த போர்ல ஜெயிக்காம போயிட்டேன்னா என்னை வந்து என்னுடைய மக்கள்லாம் இகழட்டும் அப்படிலாம் சொல்ல, அது நான் சாதாரணமாக நடக்கிறது தான். தோத்துட்டா மன்னர்கள் மன்னர்கள் வந்து மக்கள் என்ன சொல்லுவாங்க, தோத்து திரும்பி இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை மட்டும் சொல்லல அவரு, மாங்குடி மருதனன்னு புலவோர் என்னை புகழாது வரைதொழிகன்னு சொன்னார். புலவர்கள்லாம் என்னை புகழ்ந்து பாடாம போயிடட்டும், அதை விட கேவலம் எதுவுமே மன்னனுக்கு கிடையாது அப்படிங்கிற அர்த்தத்தில் சொன்னார். அது மாதிரி பல மன்னர்கள் வந்து அன்னைக்கு வந்து இலக்கியம் தெரிந்தவர்களாக இருந்தார்கள். குலோத்துங்கனும் அதற்கு விதிவிலக்கில்லை. ஏன்னா இவன் மூன்றாம் குலோத்துங்கன். முதல் குலோத்துங்கன் வந்து அவனுடைய தகப்பனார் வந்து தெலுங்கு தேசத்தை சேர்ந்தவர், தாய் வந்து ராஜேந்திர சோழனுடைய அம்மா. அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது ராஜ ராஜேந்திரன் வந்தாரு, அதுக்கப்புறம் வந்து இரண்டாவது குலோத்துங்கன் வந்தாரு, அதுக்கப்புறம் மூன்றாவது ராஜாதிராஜன் வந்தார். இப்படிலாம் வரும். அது பெரும்பாலும் ரா ராஜராஜன் ராஜேந்திரன் சொல்லி ரொம்ப பெருமையா முன்னோர்கள் இருந்தனால மாறி மாறி அந்த பேரை வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் குலோத்துங்கனுக்கும் குல உத்தங்கன், குலத்தை உய்விக்க பிறந்தவங்கிற பொருள்ல முதல் குலோத்துங்கன் வந்து மிகச்சிறந்த மன்னனா வந்து ஆண்டு போயிட்டான். அதுக்கப்புறம் இரண்டாவது குலோத்துங்கன், அதுக்கப்புறம் மூணாவது குலோத்துங்கன். மூணாவது குலோத்துங்கன் காலத்துலதான் கம்பர் இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த குலோத்துங்கனுக்கு வந்து கம்பர் வந்து இது மாதிரி வந்து ட்விஸ்ட் பண்ணிட்டாருங்கிறது பிடிக்கல. பிடிக்கலன்னு ரொம்ப கோபத்தோடு அவர் வந்து பாடினாரு. போற்றினும் போற்றுவர், பொருள் கொடாவிடின் தூற்றினும் தூற்றுவர், சொன்ன சொற்களை மாற்றினும் மாற்றுவர், வன்கணாளர்கள் கூற்றினும் பாவலர் கொடியராவரே அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமும் சொன்னார். நல்லா நம்மளை புகழ்ந்து பேசுவாங்க, நம்ம ஏதாவது பொருள் கொடுக்காம விட்டோம்னு சொல்லி வைங்க, சன்மானம் சரியா கொடுக்கலன்னா உடனடியாக நம்ம இகழ்ந்து பேசினாலும் பேசிடுவாங்க, ஏற்கனவே சொன்ன சொல்ல மாத்தி விட்டுருவாங்க. அதனால இந்த புலவர் இருக்காங்களே எமனோட மோசமான ஆளுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கமும் சொன்னார். அதுக்கு கம்பரும் சொன்னாரா, தாங்கள் இயற்றி கூறிய பாடல் சரிதான் மன்னா, ஆனால் எடுத்துக்காட்டிய பொருள்தான் பொருந்தாது அப்படின்னாராம். இவர் கோவம் வந்துருச்சு. ஏன் பொருத்தமான பொருளை நீர்தான் புகழுமேன் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு கம்பரும் சொன்னாராம், சென்னா புலவர்கள் ஒரு பாடலை படித்து பார்ப்பர், அது நல்ல பொருளை அதாவது நல்ல கருத்தை கொடுத்தால் போற்றினும் போற்றுவர், நல்ல கருத்தை தராது போனால் பொருள் கொடாவிடின் தூற்றினும் தூற்றுவர், பொருந்தாத சொற்களை மாற்ற வேண்டும் என்றால் மாற்றினும் மாற்றுவர். ஆகையால் இந்த வன்கணாளர்கள், இந்த புலவர்கள் எமனுக்கும் அஞ்சாத குணமுடையவர்கள் என்று எங்களை புகழ்ந்தல்லவா நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் அப்படின்னாராம். இவர் கோபம் வந்துருச்சு. ஆட்டு கடிச்சு மாட்டு கடிச்சு மனுஷனுக்கு கடிச்ச கதையா கடைசியில் என்னையவே நீ வந்து இது மாதிரி கேலி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி புலவரே போதும் செல்லலாம் என் நாட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டார். அந்நியாரும் கம்பர் சொன்னதா சொல்றது இன்னும் அருமையான ஒரு கவிதை. அவர் சொன்னாராம், மன்னவனும் நீயோ வளநாடும் உனதோ உன்னை அறிந்தோ தமிழை ஓதினேன், என்னை விரைந்தேற்றுக் கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ குரங்கேற்றுக் கொள்ளாத கொம்பு. தன்னை கொம்பாகவும் மன்னவனை குரங்காகவும் வர்ணிச்சு ஒரு பாட்டு பாடிட்டார். அடுத்து இன்னொன்னு சொன்னார், காதம் இருபத்து நான்குழிய காசினியை ஓத கடல் கொண்டழித்ததோ. என இருபத்தி நான்கு காதம் கொண்டது சோழ நாடு. காசினி காதம் இருபத்து நான்குழிய காசினியை, காசினிங்கிறது உலகம். அந்த இருபத்தி நான்கு காதத்தை உள்ள இந்த நாட்டை தவிர உலகம் எல்லாத்தையும் கடல் வந்து கொண்டு போயிருச்சா? காதம் இருபத்து நான்குழிய காசினியை ஓத கடல் கொண்டழித்ததோ, மேதக்க கொல்லிமலை நாடாளும் கொற்றவா நீ முனிந்தால் இல்லையோ எங்கட்கிடம். என்ன நீ விட்டா எங்களுக்கு கதி இல்லைன்னு சொல்லி நினைச்சியா? கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த கதை. இந்த கதையுடைய அடிப்படை கருத்து என்ன? கற்றவர்கள் மற்றவர்களுக்கு அஞ்சியதில்லை, கற்றவர்கள் என்றென்றும் மற்றவர்களால் மதிக்கப் பெறுவார்கள். அந்த கருத்தை அடிப்படையாக வச்சு கர்ண பரம்பரை கதை வந்திருக்கலாம் அப்படிங்கிறதோட இன்னைக்கு முடிச்சுக்குவோம். வணக்கம்.